Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரேமில் எப்படி நாடா சுற்றுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ஏன்னா இது உடன் ஃப்ரேமாக இருக்கிறதுனால நம்ம மேலே வந்துட்டு கிளாத் போட்டு ஒர்க் பண்ணும்போது இங்கே அங்கங்கே பிசுறு இருக்கிறது நம்மளுடைய கிளாத்தை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி நாடா வந்துட்டு கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த நாடாவை நம்ம வாங்கிட்டு நம்மளோட ஃப்ரேமில் வந்துட்டு நம்ம சுற்றிக்கலாம். அப்படி ஃப்ரேமில் வந்துட்டு இப்போ வந்துட்டு எயிட்டீன் இன்ச் ஃப்ரேமில் வந்துட்டு நான் ஆல்ரெடி நாடா சுற்றிருக்கேன் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு இப்போ உங்களுக்கு குட்டி ஃப்ரேம் ஒன்று என் கையில் இருக்குது, அதுக்கு வந்துட்டு நான் நாடா சுற்றி காமிக்கிறேன். இதே ப்ரொசீஜரை நீங்கள் வந்துட்டு உங்களோட எயிட்டீன் இன்ச் ஃப்ரேமில் நீங்கள் வந்துட்டு சுற்றிக்கோங்க, சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு இது வந்துட்டு அவுட்டர் ரிங்கு, இது வந்துட்டு இன்னர் ரிங்கு. பாருங்கள், இப்படி உள்ளே போகும் பாருங்கள். இது வந்துட்டு அவுட்டர் ரிங்கு, இது வந்துட்டு இன்னர் ரிங்கு, இது வந்துட்டு இன்னர் ரிங்கு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு அவுட்டர் ரிங்கில் சுற்ற தேவை கிடையாது, இன்னர் ரிங்கில் தான் வந்துட்டு நம்ம சுற்றணும், சரிங்களா? இப்போ வாங்க அந்த நாடாவை எப்படி இந்த ஃப்ரேமில் சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ வந்து இந்த நாடாவை எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் ஃபுல்லாக அப்படியே பிரிக்க வேண்டாம், இதை ஃபுல்லாகவே இப்படி பிரித்து விட வேண்டாம், இது அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்துட்டு ஃப்ரேமுக்குள்ளே கொண்டு போயிட்டு கொண்டு போயிட்டு நம்ம சுற்றிக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ வாங்க எப்படி ஃபேப்ரிக் க்ளூ எடுத்துருக்குறேங்க. இந்த நாடா ஃப்ரேமு, அடுத்து வந்துட்டு ஃபேப்ரிக் க்ளூ. இப்போ வந்துட்டு ஃபேப்ரிக் க்ளூவை உள்ளே உள்ளே வச்சுக்கோங்க. உள்ளே வச்சுட்டு இந்த நாடாவை இந்த மாதிரி வச்சு ஒரு செகண்ட் பிடிச்சிக்கோங்க. நல்லா ஒட்டி இருக்கு. பிடிச்சிட்டு அப்படியே லைட்டாக இப்படி க்ராஸாக சுற்றுங்க. உள்ளே விட்டுட்டு இதில் ரெண்டு கோடு இருக்குது இல்லைங்களா, ஒரு கோடு மட்டும் நம்மளுக்கு தெரிகிற மாதிரி சுற்றுங்க. க்ராஸாக சுற்றுறது தெரியுதுங்களா? லைட்டாக அப்படி வந்துட்டு இப்படி க்ராஸாக ஃபுல்லாக நான் வந்துட்டு வந்துட்டு நம்ம க்ளூ போடணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் மட்டும் க்ளூ போட்டோம்னா போதும். பாருங்கள், இதோடு முடிஞ்சிருக்குங்களா? லைட்டாக இப்படி க்ராஸாக கொண்டு வந்து இப்படி போடுங்க. அடுத்தது வந்துட்டு க்ராஸாக இந்த மாதிரி க்ராஸாக சுற்றிட்டு இதை எடுத்து ஒரு ஒரு டைமும் வந்துட்டு ரிங்குக்குள்ளேருந்து நீங்கள் எடுத்து வெளியே எடுத்து போடணும். மறுபடியும் உள்ளே எடுத்து போட்டுட்டு இது ஒரு சுற்றி சுற்றிக்கோங்க. மறுபடியும் உள்ளே போட்டுட்டு ஒரு சுற்று வந்துட்டு சுற்றிக்கோங்க. அந்த மாதிரி ரெண்டு கோடு இருக்குது இல்லைங்க, நம்மளுக்கு ஒரு கோடு தெரிகிற அளவுக்கு நீங்கள் சுற்றினீங்கன்னா போதும். தெரியுதுங்களா? மறுபடியும் எடுத்து வெளியில் போட்டு இப்படி வந்து சுற்றுங்க.
சுற்றுங்க, சரிங்களா? இருங்க, ஃபுல்லாக நான் சுற்றிட்டு லாஸ்ட்டில் எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கடைசி வரைக்கும் சுற்றிட்டு வந்துட்டேங்க. அப்படியே ஒன்று மேலே ஒன்று இந்த மாதிரியெல்லாம் சுற்றக்கூடாது. ஒன்று மேலே ஒன்று சுற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரிங் வந்துட்டு போட முடியாது, டைட் ஆயிரும் அந்த ஸ்க்ரூ வந்துட்டு. இன்னர் ரிங்கில் தான் சுற்றணும். இந்த மாதிரி லைட்டாக இப்படி க்ராஸாக வச்சு இப்படி சுற்றிட்டு ஃபஸ்ட்டு எப்படி வந்துட்டு இங்கே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க, இங்கே முடிச்சிட்றோம். இங்கே என்ன பண்ணுறோன்னா அதே மாதிரி மறுபடியும் க்ளூ வச்சிட்றோம். ஃபேப்ரிக் க்ளூ எடுத்து தெரியுதுங்களா, இங்கே வச்சுட்டு அதே மாதிரி கிராஸாக கொண்டுட்டு வந்துட்டு நம்ம முடிச்சிட போகிறோங்க. வந்துட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டுறலாங்க. இருங்க, எனக்கு கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் நல்லாவே இங்கே இடத்துல இங்கேயும் கொஞ்சம் நல்லா ஃபேப்ரிக் க்ளூ வச்சு விட்டிங்கன்னா பிடிச்சிக்கோங்க. ம் நல்லா காஞ்சிருச்சுன்னா சரியாயிருங்க. இந்த கிளாஸில் நான் உங்களுக்கு ஃப்ரேமில் நாடா சுற்றுறது எப்படின்னு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட்டுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த அயன் நீடில் உங்களுக்கு எப்படி வந்துட்டு பைப்பிங் த்ரெட்டை சுற்றுறது அப்படின்னு நான் காமிக்க போகிறேன். இதில் வந்துட்டு பைப்பிங் த்ரெட்டு சுற்றிக்கலாம், சூயிங் த்ரெட்டாக இருக்கட்டும், வேறு த்ரெட்டு, இந்த உல்லன் த்ரெட்டு, இதெல்லாம் வந்துட்டு இந்த நீடில் நீங்கள் சுற்றிக்கலாம். க்ரிப்புக்காக நம்ம பிடிச்சிக்கிறதுக்கு இப்படி பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு அயன் நீடில். அதனால் நம்ம க்ரிப்புக்காக நம்ம வந்துட்டு நூல் சுற்றிக்கலாங்க. இதில் மேலே வந்துட்டு நூல் சுற்றிக்கலாம். ஆல்ரெடி இங்கே பாருங்கள், நான் யூஸ் பண்ணியிருக்கிற பழைய நீடிலெல்லாம் நான் சுற்றிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். நல்லா க்ரிப்பு இருக்குங்க, நல்லா க்ரிப்பு கிடைக்கும். இந்த அயன் ஒரு ஒரு கையில் வந்துட்டு ஒரு ஒருத்தருக்கு வந்துட்டு ஸ்வெட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் இந்த நீடில் வந்துட்டு வழுக்கிக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும், போட முடியாது. அதனால் நீங்கள் வந்துட்டு இப்படி த்ரெட்டை சுற்றிட்டீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வாங்க, உங்களுக்கு வந்துட்டு நான் சுற்றி இருக்கிற மாதிரியே உங்களுக்கும் இந்த அயன் நீடிலில் எப்படி த்ரெட்டை சுற்றுறதுன்னு காமிக்கிறேன். நான் வந்துட்டு இப்போது இந்த பைப்பிங் த்ரெட்டில் தான் இருக்கிற பைப்பிங் த்ரெட்டை தாங்க சுற்றுறேன், சுற்றி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. நீங்கள் வந்துட்டு உள்ளன் த்ரெட் இருந்தாலும் சுற்றிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி த்ரெட்டு இருந்தாலும் சுற்றிக்கோங்க.
நீடில் எடுத்துட்டேங்க. நீடில் எடுத்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நான் ஃபேப்ரிக் க்ளூ தான் எடுத்துருக்குறேங்க. இந்த பைப்பிங் த்ரெட்டை கொஞ்சம் இப்படி உள்ளே போகிற மாதிரி கொஞ்சமாக வச்சுட்டு நீங்கள் இதிலிருந்து சுற்றிக்கோங்க. தெரியுதுங்களா நான் எப்படி சுற்றுறேன்னு? பைப்பிங் த்ரெட்டை இந்த மாதிரி கொஞ்சோண்டு உள்ளே வச்சுட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நூல் பிரிஞ்சு வராது. கொஞ்சம் சுற்றிட்டேங்களா? அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வந்தோம்னா இந்த மாதிரிங்க. இருங்க. ம் ம் அந்த க்ளூ காய காய கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அப்புறம் இங்கே மறுபடியும் லைட்டாக இங்கே க்ளூ வச்சுட்டு சுற்றணுங்க. இன்னும் இப்படி சுற்றிக்கோங்க. இப்படி சுற்றிட்டு வந்துடலாங்க. இது ஈஸியாக இருக்குது. ம் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கோங்க உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது இன்னும் கொஞ்சம் க்ளூ வச்சுட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு நான் ஃப்ரேமில் நாடாக சுற்றுறதும் இதுவும் வந்துட்டு ஒரே கிளாஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் ரெண்டையும் சுற்றி வச்சுட்டு அடுத்த நாள் கிளாஸுக்கு வந்துட்டு நீங்கள் ரெடியாக இருங்க. ஏன்னா நான் அது ஒரு நாள் கொடுத்துட்டு இது ஒரு நாள் கொடுத்துட்டு ரெண்டு நாள் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேங்க. நீங்களாம் கிளாஸுக்கு ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நான் அடுத்தடுத்த கிளாஸஸ் போடணும் அப்படின்னு தாங்க நானும் பார்க்குறேன். அப்புறம் இதெல்லாம் சுற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஒர்க் போடும்போது. இப்போ கடைசி வரைக்கும் சுற்றியாச்சுங்களா? எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி விட்டு கடைசியாக இருக்கிறதுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் க்ளூ வச்சு விட்டுக்கலாம். நல்லா க்ளூ வச்சு இங்கே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இது ரெண்டையும் ஃப்ரேமில் நாடாக சுற்றுறதாகட்டும், இதுக்கு இந்த ரெண்டுக்குமே ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அந்த நீடில் கொடுமா. இதே மாதிரி இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். புரிஞ்சுதுங்களா? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது புரிஞ்சுதுங்களா? இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க உங்களோட நீடில். ரெண்டு நீடிலுக்குமே சுற்றிக்கிட்டாலும் ஓகேங்க. இது வந்துட்டு த்ரெட் நீடில். இது வந்து நான் இப்போ சுற்றி காமிச்சிருக்கிறது பீட் நீடில். நாங்கள் த்ரெட் நீடில் தெரியுதுங்களா? த்ரெட் நீடிலுக்கும் நான் சுற்றி தான் வச்சுருக்கேன்.
நீடில்ஸ் எல்லாமே நான் சுற்றி தான் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த கிளாஸில் நம்ம பார்க்கலாங்க.